இந்த வீடியோ பாருங்க, அப்பதான் தவெக என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். கூட்டத்தை கூட்டணும், மாஸ் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக கட்சி தொண்டர்கள் கிட்ட கூட போய் சொல்ல தயங்க மாட்டாங்க. இன்னைக்கு இந்த QR கோடு பிரச்சனை ஒரு பெரிய விஷயமா மாறி இருக்கு. இத்தனை கட்டுப்பாடுகள் பாண்டிச்சேரி அரசும் பாண்டிச்சேரி காவல்துறையும் விதிச்சதுக்கு அப்புறமும் இவனுங்க பொய் சொல்லி ஆளை கூட்டி இருக்கிறாங்க அப்படின்னா கரூர் சம்பவத்துல இவங்க என்னெல்லாம் செஞ்சிருப்பாங்க அப்படிங்கறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்படி கூட்டத்தை கூட்டி ஒரு பப்ளிக் நியூசன்ஸ கிரியேட் பண்றது மட்டும் இல்லாம வரக்கூடிய தொண்டர்களுக்கு எந்த அடிப்படை வசதியும் பண்ணி கொடுக்காம அவங்க உயிரை ஆபத்துல ஆழ்த்தக்கூடிய ஒரு விஷயத்தை இவங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் கூட இந்த கூட்டம் திருந்தல அப்படிங்கிறதுக்கு இந்த காணொலி ஒரு ஆதாரம்.
மாநாடு பாண்டிச்சேரியில் நடக்குது, அதுக்கு வந்திருக்கோம். ஆக்சுவலாக ஒரு சின்ன கான்ட்ரவர்சியா இருக்கு. ஆக்சுவலாக ஒரு பாஸுக்கு ரெண்டு பேர் அலோட் நேற்று வரைக்கும் சொல்லியிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு பாஸுக்கு ஒருத்தவங்க அலோட்னு சொல்றாங்க. நிறைய பேர் வெளியே நிக்கிறாங்க. அதனால
ஆனால் ஆக்சுவலாக நான் பார்த்தீங்கன்னா 3 பாஸ் எடுத்துட்டு 6 பேரோட வந்தேன். ஆனால் உள்ள ஒரு பாஸ்க்கு ஒரு ஆள் தான் அலோடுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் கொடுக்கும்போது 2 பேர் போகலான்னு சொல்லியே கொடுத்தாங்க. ஆனால் இது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல.
சரி வாங்க, இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு தெரியல, உள்ள போய் பார்ப்போம்.